தென்னைக்குள்ளே பைனாப்பிள் வந்து ஒரு அற்புதமான ஊடுபயிர். ட்ராபிக்கல் ரீஜனில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டிலிருந்தும் அந்த பழங்கள் வந்து நம்ம சேகரித்து அதை வந்து உள்ளே நாங்கள் ஒரு 60 வகையான பழங்களை வச்சுருக்கோம். இன்டர் கிராப் இந்த அடர் நடவு எங்களுக்கு சப்போர்ட்டிங் ஸ்பீஷஸ் இதெல்லாம் வைக்கும்போது இந்த ஒரு பண்ணை வந்து ஒரு காடு மாதிரி ஒரு சூழல் உருவாயிருக்கு. பகிர்த்துண்டு பல்லுயிர் ஓம்புக அப்படிங்கிறத நாங்கள் முயற்சியே செய்கிறோம். எல்லா உயிர்களுக்கும் ஆன காடு இது, நம்மளுக்கு மட்டும் இல்லை. ஸோ தோட்டமும் அப்படி தான் நாங்கள் வடிவமைச்சிருக்கோம். ஸோ இங்கே எல்லா ஒரு நல்ல ஒரு உயிரியல் சூழல் பன்மயமாக இருக்குது. அதை நான் பேரும் அதனால தான் பன்மயம்னு வச்சுருக்கோம். வருமானம் அப்படின்னு நம்ம தோட்டத்தில் பார்த்தோன்னா தென்னை பாக்கு தான் எங்களுக்கு பிரதான வருமானம். ஆவரேஜாக ஒரு 2.5 லட்சத்துலேருந்து 3 லட்சம் உங்களுக்கு தென்னையிலேருந்து கிடைக்குது. ஒரு 2000 பாக்கு உள்ளே இருக்குது. ஒரு 500 பாக்கு ஈல்டுக்கு வந்திருக்கு. ஸோ அதுவும் எங்களுக்கு ஒரு 2-2.5 லட்சம் எங்களுக்கு அந்த பாக்குலேருந்து எங்களால் வருமானம் எடுத்துக்க முடியுது. ஓன் பிராண்டில் the fruit குரு அப்படிங்கிற பேரில் நாங்கள் கோயம்புத்தூரில் வந்து இந்த பேஷன் ஃப்ரூட்டை விற்றுறோம். பேஷன் ஃப்ரூட், ஸ்டார் ஃப்ரூட் ரெண்டையுமே விற்றுறோம். ஸோ இதிலிருந்து எங்களுக்கு ஒரு 60,000 70,000 எங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்குது. இந்த டிசைனில் வந்து ஜோன் 5ன்னு சொல்லுவோம். அதாவது காடுகளுக்கான ஒரு இடம் வந்து எல்லா தோட்டத்துலேயும் ஒரு இடம் ஒதுக்கணும். ஸோ அந்த வைல்டர்னஸ் ஜோன்னு சொல்லக்கூடிய அந்த புதர் வந்து நம்மளோட ஒரு ஓடை இருக்குது எண்டில், அந்த ஓடை ஒட்டி அந்த புதர்கள் இருக்குது. அந்த புதர்களுக்குள்ளே வந்து குள்ளநரிகள் இருக்குது. ஏன்னா குள்ளநரிகள் வந்து ஒரு சூழல் வந்து ஒரு இண்டிகேட்டர்னு சொல்லுவோம். ஒரு நல்ல சூழல் இருந்தால் அங்கே வந்து குள்ளநரிகள் இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து நிரந்தர வேளாண்மை நோக்கி ஒரு பண்ணைகளை வந்து வடிவமைச்சு தர்றோம். வணக்கம், என் பேர் காளி பிரகாஷ். நீங்கள் இருக்கிறது வந்து பன்மயம் நிலைக்குள் வேளாண்மை பண்ணை. இது வந்து பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் மேற்கு நோக்கி கேரளா பார்டரில் இருக்கோம். இது வந்து ஒரு 10 ஏக்கர் நிலம். இதில் தென்னை பாக்கு தான் எங்களோட பிரதான பயிர். நான் வந்து ஒரு பண்ணை வடிவமைப்பாளர். நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து நிரந்தர வேளாண்மை நோக்கி ஒரு பண்ணைகளை வந்து வடிவமைச்சு தர்றோம். ஒரு 150 ஏக்கர் வரைக்கும் கூட பண்ணுறோம். இதை தாண்டி நம்ம பன்மயமில் வந்து என்ன முயற்சி செய்கிறோன்னா, தென்னைக்குள்ளே பல வகைகளை ஊடுபயிராக வச்சுருக்கோம். அதாவது அரிய வகை எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ட்ராபிக்கல் ரீஜனில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டிலிருந்தும் அந்த பழங்கள் வந்து நம்ம சேகரித்து அதை வந்து உள்ளே நாங்கள் ஒரு 60 வகையான பழங்களை வச்சுருக்கோம். இதில் வந்து எங்களால் வந்து ஒரு 6 to 7 வெரைட்டியான பழங்கள் வந்து கமர்ஷியலாக வயபிளாக நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இது காட்டை சுற்றியும் பார்டரில் வந்துட்டு ஈஷாலேருந்து அறிவுரைப்படி நாங்கள் வந்து மகாகனி வச்சு இப்போ அது வந்து ஒரு 3 வருஷம் பயிராக இருக்குது. இதை தாண்டி நம்ம வந்து இடுபொருள் பயிற்சி இதெல்லாமே வந்து ஈஷாலேருந்து நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து கம்ப்ளீட்டாக நம்ம வந்து ஒரு நிரந்தர வேளாண்மை பண்ணை.
ஸோ இதில் எங்களுக்கு இதோட பிரதானமான ஒரு அடிப்படை 2 விஷயம். ஒன்று வந்து மண்ணை நாங்கள் நல்லா பார்த்துக்கிறோம். அதாவது கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறதில்ல. ஒரு நாங்கள் அலை கிராப்னு சொல்கிற மாதிரி ஒரு தென்னைக்குள்ளே ஊடு பயிராக எப்படி வைக்க முடியும்? ஏன்னா இது எல்லாமே ரோ தென்னை வந்து நம்மளுக்கு ஒரு வரப்பு பயிர், நேர் பயிர், அதாவது உங்களுக்கு ரோல் இருக்கக்கூடிய பயிர். ஸோ அதுக்கு நடுக்க வந்து நாம் வந்து பாக்கு வச்சுருக்கோம். 2 தென்னைக்கு நடுக்க ஒரு லைனாக பாக்கு வச்சுருக்கோம். பாக்குகளுக்கு நடுக்க வந்து பல வகைகளை ஊடு பயிராக வச்சுருக்கோம். இதில் பிரதானமாக நம்மளுக்கு கமர்ஷியலாக ஒரு ஃபார்மருக்கு வயபிளாக இருக்கக்கூடிய ஒரு 4 வகையான பழங்கள் வந்து நாம் பார்க்கலாம். முதல் வந்து வியட்நாம் பலா. இது வந்து ஒரு சின்ன செடியில் வளரக்கூடிய ஒரு பலா. இது வந்து 10க்கு 10 அடியில் நம்மளால் வைக்க முடியும். ஒரு அடர் நடவுக்கு வந்து ஏற்ற ரகம். ஒரு 1.5 வருஷத்தில் நம்மளுக்கு வந்து காய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு ரகம். இந்த ரகத்தை வந்து நாங்கள் டேபிள் வெரைட்டின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் ஒரு பெரிய 30 கிலோ, 15 கிலோ, 20 கிலோ பெலா வந்து விற்க முடியாது. நாம் இந்த பெலா வந்து ஒரு 4 கிலோ 5 கிலோ வரக்கூடிய பழம். அதாவது ஒரு ஃபேமிலி வாங்கிட்டு கொண்டு போய் அதை யூஸ் பண்ணுற மாதிரியான பழம். அதில் பால் ரொம்ப கம்மி, இனிப்பு சுவை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இந்த வந்து எங்களுக்கு ஒரு சக்ஸஸான ஒரு பழம். ஒரு பழம் வந்து எங்களுக்கு இது அதை வியட்நாம் சூப்பர் அர்லிங்கிற ஒரு பழம். இதில் ரெட்டு இருக்குது, உங்களுக்கு மஞ்சள் நிறத்துடைய பழங்கள் இருக்குது. இது ஒரு வரிக்கை சக்கா. அடுத்த பழம் வந்து நம்ம வந்து அபியுங்கிற ஒரு பழம். இது வந்து பிரேசில் நாட்டை சேர்ந்தது. அங்கே வந்து அமேசான் காடுகள் இருந்த ஒரு பழம். இதை வந்து இப்போ ஓரளவுக்கு கேரளா மாநிலங்கள் எல்லாமே வந்து இதை கமர்ஷியல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களோட ரப்பர் தோட்டத்தில் வந்து இதை வந்து பிரதான பயிராகவே வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து தென்னைக்குள்ளே வைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஊடுபயிர். நாங்கள் வந்து அபி வந்து ஒரு 200 செடி வச்சுருக்கோம். இது காய்ப்புக்கு வந்துருச்சு, 2 வருஷமாக காய்ச்சிட்டு இருக்கு. இது வந்து மார்க்கெட்டுக்கு இன்னும் இந்த பழம் வரலை. இந்த பழம் வந்து இது வந்து ஒரு நொங்கு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பழம். ஒரு மஞ்சள் கலரில் நொங்கு மாதிரி டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு பழம். இது வந்து இன்னொரு ஆஃப் சீசன் கிராப். மார்க்கெட்டில் கிடைக்காத டைம், வேறு எந்த பழங்களுமே இல்லாத டைமில் இந்த பழம் வந்து நம்மளுக்கு அறுவடைக்கு வரும். அதனால நம்மளுக்கு மார்க்கெட்டில் வந்து இதுக்கு ஒரு நல்ல ஒரு விலையும் கிடைக்கும். இந்த பழத்தில் சில சிக்கல் இருக்குது. அதாவது நம்ம வந்து இந்த மைக்ரோ கிளைமேட் இல்லாமல் இந்த பழத்தை வந்து டைரெக்டாக வெறும் தென்னைக்குள்ளே இதை வைக்க முடியாது. ஸோ நம்மளுக்கு ஊடு பயிர்கள் நிறையா வேணும். அதுக்குள்ளே நாங்கள் இன்டர் கிராப்பை வச்சுருக்கோம். அதே மாதிரி இது வளையம் தன்மை விடக்கூடிய செடி. ஸோ இந்த செடியை வந்து நாம் ஒரு போல் வச்சு அது மாதிரி பண்ணணும். ஸோ அபியுங்கிறது எங்களோட அடுத்த ஒரு கமர்ஷியல் கிராப். மூன்றாவது கிராப் வந்து ரொலீனியா அப்படிங்கிற ஒரு சீத்தா வகையை சேர்ந்த ஒரு பழம். இது வந்து மஞ்சள் கலரில் உங்களுக்கு அதிக சதை கொண்ட ஒரு பழ வகை. இதே சீத்தா வெரைட்டியில் இன்னொன்று வந்து ரெட் அராட்டிகம் அப்படிங்கிற ஒரு வகையான சீத்தா. ஸோ இது வந்து இந்த சீத்தா வந்து இன்சைடு வந்து சிவப்பாக இருக்கும். அதாவது உள் வந்து சிவப்பு கலர்லையும் வெள்ளை சிவப்பும் சேர்ந்த மாதிரி ஒரு வகை. இதோட ஷெல்ஃப் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதுவும் நாங்கள் கொஞ்சம் அதிகப்படியாக வைக்க ஆரம்பிச்சிருக்கோம். இதை தாண்டி பேஷன் ஃப்ரூட் அப்படிங்கிற ஒரு நம்மளுக்கு தெரிஞ்ச வந்து ஒரு பழம்.
ஸோ அந்த பேஷன் ஃப்ரூட்டை வந்து நாங்கள் பந்தலில் வந்து போட்டிருக்கோம். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையலுக்காக நாங்கள் ஒரு 10 சென்ட்டில் இந்த பழத்தை போன வருஷம் நட்டோம். அதுலேருந்து அந்த 10 சென்ட்லேருந்து எங்களால் வந்து ஒரு 35,000லேருந்து 40,000 ரூபா எங்களால் எடுக்க முடிஞ்சுது அந்த வருஷத்தில். ஏன்னா நான் மார்க்கெட்டிங் நாங்களே தான் பண்ணுறோம் பழங்களை. ஸோ வியாபாரிக்கிட்ட போனால் அந்த ஒரு கிலோவுக்கு உங்களுக்கு ஒரு 80 ரூபா அந்த மாதிரி கிடைக்கும். நாங்கள் மார்க்கெட் பண்ணும்போது எங்களால் ஒரு 120 ரூபாய்க்கு ஒரு கிலோவை எங்களால் விற்க முடியுது. ஸோ இப்போ பேஷன் ஃப்ரூட்டை வந்து அது மஞ்சள் வெரைட்டி, இப்போ போட்டிருக்கிறது வந்து நாங்கள் ஒரு ரெட் வெரைட்டி போட்டிருக்கோம், காவேரி அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. ஸோ இது வந்து நம்ம ஏரியாவில் நாம தான் இதை முயற்சி செய்கிறோம் ஃபஸ்ட்டாக. ஸோ இது ஒரு ஏக்கரில் நம்ம ஆல்ரெடி பாவை போட்டிருந்த பந்தலில் அதை எடுத்துகிட்டு இப்போ வந்து நாங்கள் இந்த பேஷன் ஃப்ரூட் வச்சுருக்கோம். இதோட ப்ளஸ் என்னென்னா, இது வந்து ஒரு 2 வருஷம் உங்களால் இந்த நல்லா பார்த்தோம்னா ஒரு 2-3 வருஷம் உங்களால் வந்து இந்த கொடியை வந்து நம்மளால் பந்தல்லே வச்சுருக்க முடியும். ஸோ உங்களால் இந்த ரெகுலரான நீங்கள் நட்டு வளர்த்து திருப்பி அறுக்கிற செலவு அது வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஸோ உங்களுக்கு ஒரு 2-3 வருஷத்துக்கு இதே க்ராப்பும் உங்களால் வச்சுக்கலாம். மார்க்கெட்லேயும் உங்களுக்கு இதுக்கு ஒரு நல்ல டிமாண்ட் இருக்கிற ஒரு பழம் பேஷன் ஃப்ரூட். இந்த டெங்கு அந்த மாதிரி காய்ச்சல் அப்போல்லாம் இது வந்து நிறையா மக்கள் எடுத்துக்கிறாங்க. ஸோ இது வந்து எங்களோட இன்னொரு கமர்ஷியல் பழம். இதை தாண்டி 3 வகையாக நாங்கள் பழங்களை பிரிக்கிறோம். ஒன்று வந்து உங்களுக்கு வந்து ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு ஷெல்ஃப் லைஃப் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய பழங்கள், இன்னொன்று வந்து ப்ராசஸ் பண்ணி வேல்யூ ஆட் பண்ணக்கூடிய பழங்கள், இன்னொன்று வந்து ரொம்ப பெரிஷபிளான பழங்கள், ஒரே நாளில் அழுகிரும் இல்லை 2 நாள் அழுகிருங்கிற மாதிரியான பழங்கள். ஸோ இந்த ஒரே நாள் 2 நாளில் வரது மெஜாரிட்டி நாங்களே கன்சியூம் பண்ணிக்கிறோம், எங்களுக்கு தேவைங்கிறது இல்லை நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி எங்களுக்கு கொடுத்துட்றோம், தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்குறோம். இந்த ஒரு வாரங்கும் போது எங்களோட கோயம்புத்தூர் தான் மார்க்கெட். ஸோ நாங்களே எங்களோட கம்பெனி பேரில் இந்த ஃப்ரூட் க்ரூ அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட ஓன் பிராண்டில் நாங்கள் வந்து இந்த ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸை வந்து நியூட்ரியன் டென்ஸ் ஃப்ரூட்டுன்னு சொல்லி விற்கிறோம். ஏன்னா நம்ம சாயில் வந்து நல்லா பார்த்துக்கிறோம், சாயிலில் வந்து மைக்ரோ ஆர்கானிசம் நல்லா பார்த்துக்கிறோம், அந்த டைவர்சிட்டி நிறையா இருக்குது. ஸோ அதனால் நாம் மக்களுக்கு இதை கொடுக்கும்போது இது சாதாரண ஒரு பழமாக நாங்கள் அதை ப்ரொஜெக்டே பண்ணாமல் இந்த நியூட்ரியன் டென்ஸ் உங்களுக்கு நியூட்ரிஷன் அதிகம் இருக்கக்கூடிய பழங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த பழங்களையே ப்ரொமோட் பண்ணுறோம். அதனால் மக்கள்கிட்ட வந்து அது டிமாண்டு நல்லாவே இருக்குது. நிறைய பேர் தோட்டத்தையும் வந்து பார்க்குறாங்க, பார்த்துட்டு எங்களுக்கு அவங்க ரெகுலர் கஸ்டமரும் ஆகுறாங்க. ஸோ அது ஒரு வகை. இன்னொரு வகை ப்ராசஸ் பண்ணக்கூடிய பழங்களில் 2 எண்ணம் இருக்குது. ஒன்று வந்து சன்ட்ராப் அப்படிங்கிற அர்சாபோய் சன்ட்ராப் அப்படிங்கிற 2 பழங்கள். இது வந்து ஒரு புளிப்புத்தன்மையுடைய பழங்கள். இது வந்து ஃப்ளாரிடா அந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிற பழங்கள். ஸோ இந்த அர்சாபோயும் அந்த சன்ட்ராப்பையும் என்ன பண்ணுறோன்னா இதை வந்து பல்பு எடுக்கிறோம். அதாவது சீசனில் வந்து அதிகம் காய்க்கும். அதிகம் காய்க்கும் போது எங்களால் ஒரே டைமில் அதை விற்க முடியாது. அதனால் இதை என்ன பண்ணுறோன்னா பல்பு எடுக்கிறோம். இந்த பல்பை எடுத்து நாங்கள் வந்து ஃப்ரீசரில் வச்சிடுறோம். அதே மாதிரி பேஷன் ஃப்ரூட்டும் ஒரு லெவலுக்கு மேலே எங்களால் வந்து மார்க்கெட் பண்ண முடியலன்னா அதையும் நாங்கள் பல்பு எடுத்துடுறோம். பல்பு எடுத்து நாங்கள் அதையும் ஃப்ரீஸ் பண்ணிடுறோம். ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு இது ஒரு எங்களோட ஷெல்ஃப் லைஃப் வந்து ஒரு 6 மாதம் இருக்கும். ஸோ நாங்கள் 1 கிலோ பேக்காக பண்ணி இதை வந்து நாங்கள் ஜூஸ் கடைகளுக்கு இதை சப்ளை பண்ணுறோம்.
இதுதான் நம்ம பண்ணுற விஷயம். இதில் வந்து நாங்கள் வெறும் பழங்கள், வெறும் இது மட்டும் வைக்காமல் உள்ளே வந்து இந்த சப்போர்ட்டிங் ஸ்பீஷின்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன் ஃபிக்சர்ஸ் லைக் நம்மளுக்கு இந்த முருங்கை, அகத்தி, கல்யாண முருங்கை, கிளிசீடியா, துவரை இதெல்லாம் உள்ளே வச்சுருக்கோம். பைனாப்பிள் வந்து எங்களோட இன்னொரு பிரதானமான பயிர். பைனாப்பிளில் வந்து நாங்கள் வந்து கியூங்கிற ஒரு வெரைட்டி, இது மேகாலயாவை சேர்ந்தது. இங்கே நாற்று கிடைக்காதனால அங்கே மேகாலயிலேருந்து இதை வர வச்சோம். இப்போ வந்து அது காய்ப்பில் இருக்குது. பைனாப்பிள் வந்து நம்மளுக்கு முள் இருக்கிற மாதிரியான பைனாப்பிள் நம்மளுக்கு கிடைக்கும். கிங், குயின் அந்த மாதிரி பழங்கள் வந்து நம்மளுக்கு கேரளாலேருந்து நம்மளால் வாங்க முடியும். இது வந்து முள் இல்லாத ஒரு வெரைட்டி. ஸோ அதனால் வந்து நம்ம உள்ளே போய் இதை ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ மேனேஜ் பண்ணுறதுக்கோ வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. தென்னைக்குள்ளே பைனாப்பிள் வந்து ஒரு அற்புதமான ஊடுபயிர். அதுக்கு பைனாப்பிளுக்கு நடுக்கு நாங்கள் வந்து துவரை வச்சுருக்கோம். ஏன்னா பைனாப்பிள் பழத்துக்கு வந்து நைட்ரஜன் நிறையா தேவைப்படுது. அது நைட்ரஜன் இருந்தால் அது நல்லா வளரும். வேறு என்பிகேல உங்களுக்கு நைட்ரஜன் அதிகம் தேவைப்படும். அதனால் துவரையை வந்து நாங்கள் ஊடுபயிராக வச்சு பைனாப்பிள் அந்த ஏரியாவில் பைனாப்பிள் நாங்கள் வளர்த்துறோம். வாழை வந்து எங்களோட 4 வகையான வாழைகள் உள்ளே இருக்குது. இதை வந்து நாங்கள் பிரதானமாக இதை வச்சதுக்கான காரணமே வந்து எங்களுக்கு மல்ச் மெட்டீரியல் நிறையா வேணுங்கிறதுனால தான். ஆனால் வாழையிலேருந்து எங்களுக்கு வாரம் வாரம் எங்களால் வந்து ஒரு 15 தார், ஒரு 10 தார் எங்களால் வந்து அறுவடை செய்ய முடியுது. இதை வந்து எங்களோட மேல் செலவு ஃபுல்லாகவே நாங்கள் அந்த வாழையை வச்சு நாங்கள் செஞ்சுக்கிறோம். ஸோ இதோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னா, இப்போ நாங்கள் ஒரு 30% ஆஃப் the பழங்கள் தான் இப்போ காய்ச்சிருக்கு. ஸோ இன்னும் சில வகையான பழங்கள் காய்க்கும்போது இது வந்து பழங்கள், அதாவது எக்ஸாட்டிக் பழங்கள் அப்படிங்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக மார்க்கெட்டில் வந்து ஒரு அதிக விலை உங்களால் ஒரு ப்ரீமியம் ப்ரைஸில் உங்களால் அதை விற்க முடியும். ஸோ இது ஒரு வெயிட்டிங் டைம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷம். நீங்கள் 4 வருஷம் இதை இன்வெஸ்ட் பண்ணி இதை கரெக்டாக பராமரித்து கொண்டு வந்தோம்னா 4 வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து தென்னைக்கு ஈக்குவலாக இல்லை தென்னை விட அதிகமாகவே உங்களால் வந்து இதிலிருந்து உங்களுக்கு ஒரு வருமானத்தை ஈட்ட முடியும். இன்னொரு முயற்சியில் இன்னொரு முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான பழம் என்னென்னா மட்டோவா அப்படிங்கிற ஒரு பழம். இது வந்து நம்ம பார்டரில் மகாகனி வச்சுருக்கோம்னு சொன்னோம். ஈஷா மூலமாக நாற்று வாங்கி மகாகனி வச்சுருக்கோம். இப்போது மகாகனி மாதிரி உள்ள தோட்டத்துக்குள்ளே வைக்கிற பழங்கள் வந்து நாங்கள் மட்டோவான்னு ஒன்று வைக்கிறோம். அது வந்து ஒரு டிம்பர் கிராப்புங்க. இது வந்து ஒரு மலேசியன் வெரைட்டி இந்த பழம். இது வந்து ஒரு டிம்பர் மரம் ஆக்சுவலாக. இந்த டிம்பர் மரத்தில் வந்து நம்மளுக்கு காய் வருது. இப்போ வந்து எங்களுக்கு மட்டோவாவும் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மட்டோவா நம்ம இன்னும் கூட அதிகப்படுத்துகிறோம். ஸோ வரப்புல எல்லாமே மட்டோவா வைக்கிறோம். அதே மாதிரி நாவல் வைக்கிறோம், ஜம்போ நாவல் வைக்கிறோம். வெள்ளை நாவல் இருக்குது, ஒயிட் நாவல்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் சின்ன செடியில் குத்து செடியிலே அது காய்க்கும். ஸோ இதை வந்து நம்ம வைக்கிறோம்.
இதே மாதிரி நம்மளுக்கு இந்த ஒரு டேபிளில் வைக்கக்கூடிய, அதாவது ஒரு வீட்டில் வைக்கக்கூடிய சில பழ வகைகள் வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கேரக்டரிஸ்டிக் இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது ஒன்று வந்து உங்களுக்கு மிராக்கிள் பெரின்னு சொல்லுவோம், அது இங்கே இருக்குது, நம்ம பழத்தை பார்க்கலாம். ஸோ அந்த பழம் வந்து இந்த சர்க்கரை நோய்க்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்டு புளிப்பாக எதை சாப்பிட்டீங்கனாலும் அது இனிக்கும். ஸோ அது ஒரு அரை மணி நேரத்துக்கு உங்கள் நாக்கில் வந்து அந்த இனிப்பு, எதை நீங்கள் புளிப்பாக எதை சாப்பிட்டீங்கனாலும் இனிக்கிற மாதிரி ஒரு இது. இதை வந்து நாங்கள் எங்களோட பிராண்டில் என்ன ட்ரை பண்ணுறோன்னா, எங்ககிட்ட ஆரஞ்சு வெரைட்டிஸ் வளர்த்துறோம் நாங்கள். கும்காட்டு, ஜாப்பனீஸ் ஆரஞ்சு, இந்த மாதிரி வெரைட்டி, ரெட் ஆரஞ்சுன்னு இப்போ புதுசாக ஒரு வெரைட்டி இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஸோ இதோட இந்த பர்டிகுலர் பழத்தையும் பண்டில் பண்ணி இது ஒரு காம்போவாக நாங்கள் ஒரு பேக்கேஜ் பண்ணுறோம். ஸோ சிட்ரஸ் ப்ளஸ் இந்த இது ரெண்டும் நம்மளுக்கு மிராக்கிள் பெரி, இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நாங்கள் வந்து ஒரு பேக்கேஜாக நாங்கள் வந்து அதை பேக் பண்ணி அப்படி கொடுக்க முயற்சி செய்கிறோம். ஸோ இப்போ நாம் விவசாயிக்கு நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இதில் வந்து நம்மளோட தேவை, அதாவது உங்களுக்கு வந்து மார்க்கெட் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா உங்களால் டெய்லியும் அந்த பழங்களை கொடுக்க முடியும்னா நீங்கள் வந்து எல்லா பழங்களையும் முயற்சி செய்யலாம். இல்லை நீங்கள் மார்க்கெட்லேருந்து தொலைவாக இருக்கீங்க அப்படின்னா நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறது வந்து நீங்கள் வந்து அந்த ஒரு வார ஷெல்ஃப் லைஃப் கொடுக்கக்கூடிய பழங்களோ இல்லாட்டி வேல்யூ ஆட் பண்ணுறக்கூடிய பழங்களோ. அதில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பழம் என்னென்னா, இது சன்ட்ராப் அப்படின்னு ஒரு பழம். அது வந்து ஒரு ஃப்ளேவர் கொடுக்கக்கூடிய ஒரு பழம். அது வந்து ஜூஸ்க்கு அதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு அதாகும். ஸோ இன்னொன்று வந்து பேஷன் ஃப்ரூட் பண்ணுறோம். இந்த ரெண்டு பழங்களையும் நாங்கள் வந்து பல்ப் அண்ட் ஃப்ரீஸ், அதாவது பல்பை எடுத்து அதை டீப் ஃப்ரீஸ் பண்ணி அதை வந்து நம்மளுக்கு மார்க்கெட் எப்போ, ஏன்னா 6 மாதம் உங்களுக்கு ப்ரிசர்வேட்டிவே இல்லாமல் அதை வந்து வச்சிருக்க முடியாது. ஏன்னா அதெல்லாம் புளிப்புத்தன்மை உள்ள பழம். புளிப்புத்தன்மை உள்ள பழத்துக்கு நம்ம ப்ரிசர்வேட்டிவ் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதை வந்து எங்களால் வந்து பல்பாக எடுத்து சீசன் இருக்கும்போது பல்பாக எடுத்து இந்த சம்மர் டைம் வரும்போது எங்களால் அது வந்து இந்த ஜூஸ் கடைகளுக்கு எங்களால் அது கொடுக்க முடியுது, நல்ல விலையும் கிடைக்குது. இது வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணக்கூடிய பழம். இதை அடுத்த கட்டத்துக்கு இதை கொண்டு போனால் நாமளே ஸ்குவாஷோ நாமளே வந்து அதை வந்து பவுடர்ஸாவோ நம்மளால் பண்ண முடியும். அடுத்த பழங்கள் வந்து உங்களுக்கு இந்த சீத்தா வெரைட்டியில் சேர்ந்த ரெட் அராட்டிக்கம் அப்படிங்கிற ஒரு பழம், ரொலீனியா அப்படிங்கிற பழம். ஸோ இதெல்லாமே வந்து உங்களால் மட்டோவா இருக்குது, மட்டோவான ஒரு பழம் இருக்குது, ரம்பூட்டான் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு வாரம் வரைக்கும் வச்சு விற்கக்கூடிய பழங்கள். சில கொய்யா வெரைட்டி உங்களால் அதை பண்ண முடியும். ஸ்டார் ஃப்ரூட்னு ஒரு பழம் இருக்குது. ஸோ இதெல்லாத்தையுமே வந்து நம்மளால் ஒரு வாரம் வச்சு இந்த பழங்களை நம்மளால் விற்பனைக்கு கொண்டு போக முடியும். சில பழங்கள் வந்து நம்மளோட ஒரு எப்படி சொல்கிறது, அன்னன்னைக்கு சாப்பிடக்கூடிய பழங்கள், அதை வந்து நீங்கள் ரொம்ப பெரிஷபிளாக இருக்கும். அதில் வந்து சில கொய்யா வகைகள் இருக்குது நம்மக்கிட்ட, பைனாப்பிள் குவா, ஸ்ட்ராபெரி குவா. ஸோ இதெல்லாம் அன்றைக்கே கன்சியூம் பண்ணணும், இல்லை மேக்ஸிமம் ஒரு நாள் வச்சுக்கலாம். ஸோ அந்த பழங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் இங்கே யூஸ் பண்ணிக்கிறோம். உடனே மார்க்கெட்டில் போய் அன்றைக்கே அதை விற்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா அந்த பழத்தை நாங்கள் கொண்டு போகிறோம். இது இல்லாமல் ஒரு ஒரு விவசாயியும் ஒரு ஃபார்ம் நர்சரிங்கிற ஒன்று விஷயத்தை வந்து அவங்க பண்ணணும். நாம் உட்காந்துருக்கிறது வந்து ஒரு நர்சரி ஏரியா. நம்ம தோட்டத்தில் வைக்கக்கூடிய பழ வகைகளை ஃபஸ்ட்டு நர்சரிக்கு தான் கொண்டு வருவோம். இந்த நர்சரியில் வந்துட்டு நாங்கள் ஹார்டனிங்னு ஒன்று பண்ணுறோம். அதாவது நம்ம தட்பவெட்பத்துக்கு அந்த செடிகள் வந்து வரணும். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு கொண்டு வரதே நாங்கள் நர்சரியிலேருந்து வாங்குறத கொண்டு வரது இங்கே வந்து அந்த ஒரு நர்சிங் ஸ்டேஜில் நாங்கள் கவர் மாற்றி நம்மளோட மண்ணை மாற்றி இதை வந்து நாங்கள் வெயில்லையும் ஃபஸ்ட்டு நிழல்லேருந்து கொஞ்சமாக அப்படியே வெயிலுக்கு மாற்றி அப்புறம் ஃபுல் வெயிலுக்கு கொண்டு போவோம். ஸோ இதோட அட்வான்டேஜ் என்னென்னா, ஏன்னா நாங்கள் வாங்குகிற செடிகள் எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான விலை அதிகம் உள்ள செடிகள். ஏன்னா இதெல்லாம் எக்ஸாட்டிக் வெரைட்டி. ஆவரேஜாக ஒரு செடி 300-400 ரூபாய் வந்துடும். ஸோ நம்மளால் வந்து அதோட இறப்புத்தன்மையை விகிதம் வந்து ரொம்ப கம்மியாக தான் பண்ண முடியும். ஏன்னா அதில் வந்து ரொம்ப லாஸ் ஆகும். அதுக்கு என்ன பண்ணுறோன்னா, இந்த மோர்டாலிட்டி குறைக்கிறதுக்காக ஃபீல்டில் வந்து நாம் வந்து வைக்கும்போது அந்த செடி வளர்ந்துடணும், இறக்காமல் வளர்ந்துடணும்னா நாம் இந்த நர்சிங் ஸ்டேஜை வந்து நாம் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அதே மாதிரி செடி தேர்வுங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இந்த ஒரு விஷயத்தையும் நான் பகிரணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது நம்ம நர்சரியில் போய் ஒரு செடி வாங்குகிறோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம வாங்கும்போது அந்த செடி வந்து காய்ப்பு தந்திருக்காது. நீங்கள் நம்மளோட இடத்துல வச்சு வளர்த்தி ஒரு 2 வருஷமோ 3 வருஷமோ கழிச்சு தான் அது ஆக்சுவலாக அது என்ன பழம் எப்படி ஈல்டு கொடுக்குதுங்கிறதே தெரியும். ஸோ ஒரு நம்பகமான நர்சரி இல்லாட்டி ஒரு மதர் பிளான்ட்டை பார்த்து வாங்கக்கூடிய நர்சரி, அந்த இடத்துல போய் நாம் வந்து தெளிவாக நாம் வந்து அந்த செடியை தேர்வு செஞ்சு அந்த செடியை நாம் கொண்டு வந்து ஹார்டனிங் பண்ணி பண்ணணும். ஸோ தென்னைக்குள்ளே ஊடுபயிராக பல வகைகள் வைக்க முடியும் அப்படிங்கிறது சாத்தியம். அதை நாங்கள் இங்கே முயற்சி செஞ்சு சில இடத்துல நாங்கள் வெற்றியும் அதில் கண்டிருக்கோம். ஒரே விஷயம் என்னென்னா, என்ன பழங்கள் நம்மளோட கிளைமேட்டில் வருங்கிறது வந்து நாம் அதை முயற்சி செஞ்சு தான் நம்ம அதை வந்து நம்ம கற்றுக்க முடியும். எங்களால் சில வெரைட்டி வந்து எங்களால் பண்ண முடியும், கன்ஃபார்மாக இதை வந்து நான் கமர்ஷியல் பண்ண முடியும்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால் நாங்கள் அதை முயற்சி செய்கிறோம், இன்னும் அதிகமாக வச்சுட்ருக்கோம். ஸோ விவசாயிகள் வந்து இதை மாற்றி யோசித்து ஒரு நார்மலாக நாங்கள் செடி வாங்குறது வந்து கேரளா நர்சரியிலேருந்து வாங்குகிறோம். சில சமயம் நம்மளுக்கு இந்த ஆரஞ்சு மாதிரி வெரைட்டியெல்லாம் நம்மளுக்கு வெஸ்ட் பெங்காலில் வந்து இருக்கும். அப்புறம் கடையம் உங்களுக்கு ஆந்திராவில் கடையம்லேருந்து சில வெரைட்டி வாங்கலாம். சில தவறுகளும் நாங்கள் செஞ்சுருக்கோம். தென்னைக்குள்ளே மா வச்சுருக்கோம். அது வந்து ஒரு ஐடியலான க்ராப் இல்லை, தென்னைக்குள்ளே மா வைக்க முடியாது. ஸோ இதெல்லாம் எங்களோட அனுபவத்தில் தான் எங்களால் தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. ஸோ இப்போது நாம் ஒரு நல்ல நர்சரியிலிருந்து ஒரு நல்ல செடியை வாங்கணும், மதர் பிளான்ட்டை பார்த்து நம்ம வாங்கணும். இல்லை ஒரு நம்மளுக்கு நம்பிக்கையான ஒரு நர்சரியில் போயிட்டு நாம் நல்ல ஒரு கல்டிவாரை வாங்கி அதை வைக்கணும். அடுத்த முயற்சி நாங்கள் செய்கிறது என்னென்னா, அவக்கடோ வந்து இப்போ நம்ம ஹார்டனிங்கில் இருக்குது, நம்ம நர்சரியில் வந்து ஒரு 100 அவக்கடோ கொண்டு வந்திருக்கோம். இதையும் நாங்கள் உள்ளே வைக்க போகிறோம். ட்ராகன் ஃப்ரூட் அவக்கடோ ரெண்டையுமே வந்து உள்ள இதுக்குள்ளே இன்டர் கிராப் பண்ண போகிறோம். அவக்கடோவில் ஒரு வெரைட்டி வந்து கண்ணூர்லேருந்து ஒன்று எடுத்தோம். அது சவுட்டா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. ஸோ இது நாங்கள் முயற்சி செய்யணும். ஏன்னா அவகேடோவில் ரெண்டு இருக்குது. உங்களுக்கு வந்து மலையில் வரக்கூடிய சில்லிங் கிளைமேட் தேவைக்கூடிய அவகேடோ ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து ட்ராபிக்கல் அவகேடோன்னு சொல்லுவாங்க. இப்போ சமப்பிரதேசங்களில் சமவெளியில் வரக்கூடிய அவகேடோ. ஸோ அவகேடோ வந்து தென்னைக்குள்ள ஒரு நல்ல ஊடு பயிர். அவகேடோக்கான டிமாண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது மார்க்கெட்டில். இப்போ நிறையா பேர் அவகேடோவோட ஹெல்த் பெனிஃபிட் தெரிஞ்சிருச்சு. அதனால் அவகேடோவும் நம்ம தென்னைக்குள்ளே இப்போ முயற்சி செய்ய போகிறோம். இந்த இன்டர் கிராப், இந்த அடர் நடவு, எங்களுக்கு சப்போர்ட்டிங் ஸ்பீஷஸ் இதெல்லாம் வைக்கும்போது இந்த ஒரு பண்ணை வந்து ஒரு காடு மாதிரி ஒரு சூழல் உருவாயிருக்கு. காட்டுக்கான ஒரு சூழலியல் வந்ததுனால எங்களால் வந்து ஒரு சாயில் ஆகட்டும், மண் வளம் வந்து ரொம்ப அதிகமாகுது. ஏன்னா நிறையா நாங்கள் இன்டர் கிராப் பண்ணுறோம், நிறையா வேர்கள் வருது. வேர்கள் மூலமாக நிறையா பாக்டீரியா, ஃபங்கல் டைவர்சிட்டி எங்களால் கொண்டு வர முடியுது. இயற்கை இடுபொருள் நாங்கள் சிலதை முயற்சி செஞ்சு கொடுக்குறோம். ஸோ இதன் மூலமாக எங்களுக்கு வந்து மண் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. மண் நல்லா இருக்கிறனால செடிகள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வளருது. இதில் வந்து களைகளும் வரும். அதை மேலாண்மை நாங்கள் முயற்சி செய்கிறோம். இந்த செடிகள் நிறையா நாங்கள் வச்சுருக்கிறதுனால இங்கே வந்து ஒரு ஃபாரஸ்ட் எக்கோ சிஸ்டம் வந்து ஒரு சூழல் வந்து ஒரு காடு போல் ஒரு சூழல் வந்து உருவாயிருக்கு. ஒன்று வந்து எங்களுக்கு தேனீக்கள் வந்து அதிகம் வர ஆரம்பிச்சிருச்சு. எங்களோட ஏன்னா பழங்கள் உள்ளே இருக்கிறனால கண்டிப்பாக தேனீக்கள் வந்து மகரந்த சேர்க்கைக்காக உள்ளே தேடி வருது. ஸோ தேனீக்கள் வந்து தன்னாலவே வருது. அடுத்தது வந்து பட்டாம்பூச்சிகள் நிறையா வருது. இதை தாண்டி நம்மளோட பார்டரில் வந்துட்டு நம்மளோட இந்த டிசைனில் வந்து ஜோன் 5ன்னு சொல்லுவோம். அதாவது காடுகளுக்கான ஒரு இடம் வந்து எல்லா தோட்டத்துலேயும் ஒரு இடம் ஒதுக்கணும். ஸோ அந்த வைல்டர்னஸ் ஜோன்னு சொல்லக்கூடிய அந்த புதர் வந்து நம்மளோட ஒரு ஓடை இருக்குது எண்டில், அந்த ஓடை ஒட்டி அந்த புதர்கள் இருக்குது. அந்த புதர்களுக்குள்ளே வந்து குள்ளநரிகள் இருக்குது. ஏன்னா குள்ளநரிகள் வந்து ஒரு சூழல் வந்து ஒரு இண்டிகேட்டர்னு சொல்லுவோம். ஒரு நல்ல சூழல் இருந்தால் அங்கே வந்து குள்ளநரிகள் இருக்கும். ஸோ குள்ளநரிகள் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து மயிலோட ஒரு ஒரு இது வந்து பாப்புலேஷன் வந்து குறையுது. ஏன்னா குள்ளநரிகள் மயில் முட்டைகளை சாப்பிட்ரும். அதனால எங்களோட மயிலோட இது வந்து பாப்புலேஷன் வந்து ஒரு கண்ட்ரோல் இருக்குது. அதனால எங்களுக்கு பெருசாக பயிர்கள் வந்து மயில்கள் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. பழங்கள்னு வரும்போதே கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து வௌவால்கள் வந்துடும். பேட் வந்து அது நம்ம தவிர்க்கவே முடியாது. ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் கூட வரும். பேட்டு வந்தால் பேட்டோட இது வௌவால்களோட இன்னொரு முக்கியமான ஒரு செயல் என்னென்னா அது கொசுக்களை நிறையா சாப்பிடும். ஸோ எங்களுக்கு வந்து தோட்டத்துக்குள்ளே அந்த கொசுக்கள் தொல்லை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது வௌவால்கள்னால பழங்களையும் சாப்பிடும். ஸோ நாங்கள் வந்து பகிர்ந்துண்டு பல்லுயிர் ஓம்புக அப்படிங்கிறத நாங்கள் முயற்சியே செய்கிறோம். எல்லா உயிர்களுக்கும் ஆன காடு இது, நம்மளுக்கு மட்டும் இல்லை. ஸோ தோட்டமும் அப்படி தான் நாங்கள் வடிவமைச்சிருக்கோம். ஸோ இங்கே எல்லா ஒரு நல்ல ஒரு உயிரியல் சூழல் பன்மயமாக இருக்குது. அதை நான் பேரும் அதனால தான் பன்மயம்னு வச்சுருக்கோம். ஸோ பன்மயமாக இருக்கிறதோட அட்வான்டேஜ் நம்ம பெருசாக நாம் எதுவும் வேலை செய்ய தேவையில்லை. எங்களுக்கு வந்து லேபருங்கிற ஒரு வந்து வெறும் மெயின்டெனன்ஸ்க்கு மட்டும்தான் இருக்காங்க. ரொம்ப அதிகம் இங்கே நாங்கள் மக்கள் யூஸ் பண்ணுறதில்ல.
எப்பாவது களை மேலாண்மைக்கு மட்டும் நாங்கள் ப்ரஷ் கட்டர் யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த சூழல் தான் இங்கே இந்த வளர்ச்சிக்கும் இந்த எல்லா முயற்சிக்கும் ஒரு அடித்தளமாக இருக்குது. சூழலை நாங்கள் வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்குறோம். எங்கள்கிட்ட நாட்டு மாடு ஒன்று இருக்குது, காங்கிரேஜ் வெரைட்டி. அதோட சாணம் கோமியத்தை வச்சு நாங்கள் வந்து ஜீவாமிர்தம் பண்ணிக்கிறோம். நாங்கள் குறைந்த செலவில் ஒரு அமைப்பு நாங்கள் செஞ்சுருக்கோம். ஒரு தொட்டி, 3 தொட்டி வச்சு அதுலேருந்தே நாங்கள் வந்து ஜீவாமிர்தம் பைப் மூலமாக நம்மளுக்கு ட்ரிப்பு மூலமாக நாம் வந்து காடு ஏகமாக எல்லாத்துக்கும் கொடுத்துட்றோம். இப்போ எங்களோட பாசன முறைன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நாங்கள் வந்து ஒரு டேப் சிஸ்டம் வச்சுருந்தோம். நார்மலாக தென்னை ஒரு எல்லா பண்ணையில் இருக்கக்கூடிய அந்த டேப் சிஸ்டம். டேப்லேருந்து நம்ம வந்து அடுத்தது வந்து இங்கே நிறைய ஊடுபயிர் வச்சதுனால எங்களுக்கு அந்த தண்ணி பத்தாது. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா ட்ரிப்பருக்கு மாறினோம், ஸ்ப்ரிங்க்லர் போட்டோம். ஸ்ப்ரிங்க்லரில் வந்து எங்களுக்கு ஒரு சிரமம் என்னாச்சுன்னா மட்டை விழுக ஆரம்பிச்சது, மாடு உள்ளே போய் அதெல்லாம் உடைக்க ஆரம்பிச்சது. இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா ரெயின் ஹோஸ் போட்டுட்டோம். ரெயின் ஹோஸில் வந்து இப்போ நம்மளுக்கு 20 mm வருது, 16 to 20 convert பண்ணி ரெயின் ஹோஸ் யூஸ் பண்ணுறோம். அது வந்து ரொம்ப எங்களுக்கு எளிதாக இருக்குது வேலை. அதே மாதிரி பாய்ச்சலும் காய்ச்சலும் தான் நாங்கள் முயற்சி செய்கிறோம். எங்களுக்கு இங்கே வந்து உள்ள ஜாதிக்காய் இருக்குது. ஸோ எப்போ ஜாதிக்காயோட இலை வாடுதோ அப்போ தான் நாங்கள் தண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கும். அதே மாதிரி தண்ணி வந்து நாங்கள் 10 மணிக்கு மேலே கொடுக்க மாட்டோம். காலையில் 7 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 9 மணியோட நிறுத்திடுவோம். சாயந்தரம் 3 மணிக்கு மேலே தான் தண்ணி கொடுப்போம். தண்ணியும் நாங்கள் வந்து அந்த பாய்ச்சலும் காய்ச்சலும் முறையில் தான் கொடுக்க. தண்ணியை குறைக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். தண்ணி இங்கே அதிகம் இருந்தாலும் தண்ணியை வந்து நாங்கள் குறைக்கணுங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு இதுவாக இருக்குது. வருமானம் அப்படின்னு நம்ம தோட்டத்தில் பார்த்தோன்னா தென்னை பாக்கு தான் எங்களுக்கு பிரதான வருமானம். ஆவரேஜாக ஒரு 3 லட்சம், 2.5 லட்சத்துலேருந்து 3 லட்சம் எங்களுக்கு தென்னையிலேருந்து கிடைக்குது. பாக்குலேருந்து வந்து நம்மளால் வந்து இப்போ தான் ஒரு 2000 பாக்கு உள்ளே இருக்குது. எங்களுக்கு ஒரு 500 பாக்கு ஈல்டுக்கு வந்திருக்கு. ஸோ அதுவும் எங்களுக்கு ஒரு 2-2.5 லட்சம் எங்களுக்கு அந்த பாக்குலேருந்து எங்களால் வருமானம் எடுத்துக்க முடியுது. அடுத்தது வந்து வாழை வந்து நாங்கள் ஊடுபயிராக வச்சுருக்கோம். வாழை வந்து எங்களோட வார தேவைகள், சம்பளம் கொடுக்கறது, சில இடுபொருள்கள் வாங்குறது, இதுக்கான தேவைகள் வந்து எங்களுக்கு வாழையிலேருந்து பூர்த்தி ஆகுது. இதை தாண்டி ஒரு 30% பழங்கள் வந்து எங்களுக்கு ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு ஆல்ரெடி. பேஷன் ஃப்ரூட் வந்து அதில் ஒரு பிரதானம். ஒரு 10 சென்டில் போட்டோம். 10 சென்டில் போட்டதில் வந்து போன வருஷம் வந்து எங்களுக்கு ஒரு 35,000 40,000 ரூபா எங்களுக்கு நாங்கள் டைரெக்டாக அதை விற்றதுனால எங்களால் எடுக்க முடிஞ்சுது. மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு ஒரு மார்க்கெட்லேயே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60 ரூபாயிலேருந்து 80 ரூபாய்க்கு ஒரு கிலோ எடுத்துக்கிறாங்க. நாம் டைரெக்டாக விற்கிற இடத்துல எங்களால் வந்து 160 ரூபாய்க்கு ஒரு கிலோ எங்களால் விற்க முடியுது. நம்மளோட ஓன் பிராண்டில் the fruit குரு அப்படிங்கிற பேரில் நாங்கள் கோயம்புத்தூரில் வந்து இந்த பேஷன் ஃப்ரூட்டை விற்றுறோம். பேஷன் ஃப்ரூட், ஸ்டார் ஃப்ரூட் ரெண்டையுமே விற்றுறோம். ஸோ இதிலிருந்து எங்களுக்கு ஒரு 60,000 70,000 எங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்குது. நர்சரியிலேருந்து எங்களால் வந்து வருமானம் எடுத்துக்க முடியுது. சில வகையான செடிகள் எங்களோட நாங்களோட கிளைண்ட்ஸுக்கோ டிசைனிங் பண்ணுற இடத்துலையோ கொடுக்கறதுக்கு வந்து எங்ககிட்ட இருந்தே நர்சரியிலேருந்து எடுத்து கொடுத்துக்கிறோம். சிலதை வந்து நாங்கள் சிறுசுலேருந்து பெருசாக்கி கொடுக்கும்போது எங்களுக்கு அதுலேருந்து ஒரு லாபம் வருது. ட்ராபிக்கல் நர்சரின்னு சொல்கிறதுனால இந்த ட்ராபிக்கல் ரீஜனில் வரக்கூடிய எல்லா வகையிலும், ஏன்னா நாங்கள் வந்து தோட்டம் வடிவமைச்சு கொடுக்குறோம். ஸோ அதில் அதுக்கு தேவையான சப்போர்ட்டிங் ஸ்பீஷஸ், அதாவது கிளிசீடியாவில் ஆரம்பித்து பல வகைகளில் வந்து செர்ரி வகைகள் நிறையா கொடுக்குறோம், அவகடோ கொடுக்குறோம், பெலா கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த ரொலீனியா, நம்ம இந்த எக்ஸாட்டிக் சொல்கிறோம்ல, அது அந்த பழங்கள் எல்லாமே நம்ம நர்சரியில் கொடுக்குறோம். விவசாயிக்கு வந்து ரெண்டு வகையாக நாங்கள் கொடுக்குறோம். ஒன்று வந்து நாங்கள் வெரைட்டியை வச்சுக்கணும் அப்படின்னு சில வீட்டில் நினைக்கிறவங்களுக்கு வந்து அந்த வெரைட்டிக்கு தேவையானது எல்லாத்துலேயும் ஒரு ஒரு செடி ரெண்டு செடி வைக்கணுங்கிறவங்களுக்கு அது ஒரு வகையான எல்லா வகையிலும் ஒரு 50-60 வகையில் நாங்கள் பழச்செடிகள் கொடுக்குறோம். ஒரு கமர்ஷியல் ஃபார்ம் தேவைன்னா அவங்களுக்குன்னா சில வகைகள் தான் சாத்தியமாகும். அவங்களுக்கு வந்து அது லார்ஜ் ஸ்கேலில் நம்மளுக்கு ஒரு வகையிலேயே 200 செடி 300 செடி அந்த மாதிரி நாம் வந்து எடுத்து கொடுக்குறோம். இங்கே கொண்டு வந்து நாங்கள் வந்து அதை ஹார்டனிங் பண்ணி சாயில் மாற்றி கவர் மாற்றி ஹார்டனிங் பண்ணி நாம் வந்து விவசாயிக்கு கொடுக்குறோம். ஸோ எங்களுக்கு நர்சரியிலிருந்தும் ஒரு வருமானம் வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நர்சரியை நாங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ண ட்ரை பண்ணுறோம். ஸோ இன்னும் கூட நிறையா பழ வகைகள் உள்ளே வந்து ஸ்டாக் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ வருமானம் இதுதான். இந்த ஒரு எல்லா பழங்களும் வரும்போது ரெண்டு வகையான வருமானம் நாங்கள் எடுக்க போகிறோம். ஒன்று வந்து பழங்கள் மூலமாக, இன்னொன்று வந்து நர்சரி நாங்களே வந்து அந்த செடிகள் உற்பத்தி பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா ஒரு விவசாயி நம்ம தோட்டத்தில் வந்து அந்த விளையிற அந்த தாய் செடியை பார்த்து அதிலிருந்து அவங்க வந்து செடி வாங்கிட்டு போகிறது ஒரு ஒரு எத்திக்கலான ஒரு பிஸ்னஸாக இருக்கும். ஸோ அவங்க வந்து மதர் பிளான்ட்டை பார்த்து அந்த செடியை வாங்கிட்டு போகிறது தான் எங்களோட முயற்சி. ஸோ மதர் பிளான்ட் உருவாக்குறோம் இந்த இடத்துல. அந்த 60 வகையும் எங்களுக்கு அது ஒரு மதர் பிளான்ட்டாக இருக்க போகுது. அந்த மதர் பிளான்ட்லேருந்து நாங்கள் வந்து செடிகள் வந்து உற்பத்தி செய்ய முயற்சி செய்கிறோம். ஈஷா மூலமாக நாங்கள் வந்து ரெண்டு முக்கியமான பயிற்சி எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்துச்சு. ஒன்று வந்து இடுபொருள் பயிற்சி. அது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் வந்து அந்த இடுபொருள் பயிற்சியை நாங்கள் எடுத்தோம். அதனால எங்களால் வந்து இங்கே தேவையான இயற்கை இடுபொருள்கள் எங்களால் செய்ய முடிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் மீனமிலமே செய்ய ஆரம்பித்தோம். இப்போ அதை நாங்கள் ரெகுலராக செய்கிறோம். ஜீவாமிர்தம், மீனமிலம். பெருசாக கரைசல்கள் நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா நாங்கள் வந்து பெஸ்ட்டை பெருசாக நாங்கள் கண்டுக்கிறதில்ல. அது ஒரு டைவர்சிட்டி வந்ததுனால அது பண்ணுறதில்ல. பட் மீனமிலம், ஈயம், ஜீவாமிர்தம் இதெல்லாம் ரெகுலராக நாங்கள் வந்து கொடுக்குறோம். அடுத்தது வந்து ஈஷா மண் காப்போம் மூலமாக மரங்கள் வந்து எங்களுக்கு ஒரு அறிமுகமாச்சு. ஸோ எங்களோட பார்டர் கிராப் ஃபுல்லாகவே மகோகனி. மகோகனி உள்ளே வரும்போதே எங்களால் வந்து ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை மாற்றம் எங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுது. ஸோ அதை நாங்கள் ஸ்டார்டிங்காக வச்சுட்டு ஒரு 200 மகோகனி வந்து பார்டரில் வச்சுருக்கோம். இப்போ உள்ள காட்டுக்குள்ளே வந்து நாங்கள் சில பழங்கள் ரிலேட்டடான மர வகைகள் வந்து உள்ளே ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
இன்னொரு முக்கியமான பயிற்சி வந்து எங்களுக்கு ஒரு ஒரு விழிப்புணர்வு கொடுத்தது வந்து தென்னைக்குள் ஊடுபயிர் பயிற்சி ஒன்று. அது வந்து வள்ளுவனையா தோட்டத்தில் நடந்துச்சு. அதில் எங்களால் வந்து ஒரு பாசிபிலிட்டி என்னங்கிறது தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. சத்குரு சொன்ன மாதிரி, அதாவது நம்ம இந்த வாட்டர் கேட்ச்மெண்ட் ஏரியா, நம்ம அந்த அந்த அதாவது அந்த ஏதோ ஆறோ இல்லை, நம்மளது வந்து ஆறொட்டி தான் இருக்குது. ஸோ இந்த ஏரியாவை ஃபஸ்ட்டு நாம் வந்து அந்த டெவலப் பண்ணணும் அப்படின்னா அந்த வாட்டர் ஷெட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த ஏரியா. ஏன்னா நம்மளோட Cauvery Kookural ஆகட்டும் எல்லாமே வந்து ஒரு நதியை நோக்கி நதியை சுற்றி அதை டெவலப் பண்ணுங்கிறது சொல்கிறாங்க. நான் அதுதான் கரெக்டான ஸ்டெப்பும் கூட. ஸோ ஏன்னா அங்கே தான் எக்கோசிஸ்டம் வந்து குயிக்காக பில்ட் ஆகும். நதியொட்டி தான் அந்த எக்கோசிஸ்டம் அதிகம் இருக்கும், ரொம்ப டென்ஸாக இருக்கும். ஸோ அதே வழியில் நாங்களும் முயற்சி செய்கிறோம். இந்த நதியொட்டி எங்களுக்கு பாரதப்புழா எங்களோட பக்கத்தில் இருக்குது. இந்த வாட்டர் ஷெட் ஏரியாவை வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு பழத்தோட்டமாக தென்னைக்குள்ளே பழங்கள் ஊடு பயிராக வச்சு கொண்டு வர முடியும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. முயற்சி செய்கிறோம். நன்றி.